நிறைய ஹீரோக்கள் வந்து தொடர்ந்து காதல் கடை பண்ணி தான் பெரிய ஹீரோ ஆகியிருக்காங்க இப்போ விஜய் சார்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட்டு மேக்ஸிமம் இருபத்தஞ்சி முப்பது படம்லாம் காதல் படம் தான் அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஹீரோவாகி அப்புறம் இளைய தளபதி தளபதி இங்கே ஆகிட்டார் அது மாதிரி அஜித் சாரும் அப்படித்தான் பிகினி அவரும் இருபது இருபத்தஞ்சி படம் லவ் ஸ்டோரி தான் அதுக்கப்புறம் இப்போ வீரம் விசுவாசம் விடா வேற வேறு ரேஞ்சில் போயிட்டுருக்காரு அனைவருக்கும் வணக்கம் கண்ணீரா ஆமாம் நீரா அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட பெயர் ஆமாம் அந்த நீராவை கண்ணுக்குள்ளே கதா வைத்திருக்கிறாரு அதுதான் கண்ணீரா நான் பச பேரும் கண்ணீரா அப்படிங்கும்போது நம்ம கண்ணில் வந்து ஒரு நீரை சுடுறாங்க அவ்வளோ இருக்குது அதுதான் அது ஒரு டைட் கொஞ்சம் புதுசாக இருக்குது இதில் வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா மனைவி கதை எழுதி கணவன் இயக்கியிருக்கிறாரு அது புது விஷயம் கணவன் இயக்குறதுக்கு ஒத்துக்கிட்டது ஓகே அவரை கதாநாயகம் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க பாருங்க நிறைய பேருக்கு பயப்படுவாங்க சினிமா கூறுறதுக்கே பயப்படுவாங்க ஹலோ அனு அனுமதிக்கிறது வேற கதாநாயகா பேராக அனுபவிச்சிருக்காங்க இல்லை இங்கேயே இந்த சொன்னீங்களே விட்டு விட்டு கொடுக்குறது அது இங்கேயே ஆரம்பிச்சு உங்களுக்கு லைஃப்லையோ இதுலேயே ஆரம்பிச்சு என் இல்லை கௌசல்யா உங்கள் பேர் ஆமாம் கௌசல்யா கதையை அவங்களே இயக்கியிருக்கணும் அப்படிம்போது இல்லை நீங்கள் இயக்குங்க அப்படின்னு விட்டு கொடுத்துருக்காங்க ஆமாம் இப்போ அடுத்து செகண்ட் பார்ட்டு அதான் செகண்ட் பார்ட்டில் வந்து இப்போ இவர் விட்டு கொடுத்துட்டாரு நான் ஃபஸ்ட்டு படம் நான் ஏக்கிட்டேன் ரெண்டாவது படத்தை நீயே இயக்கிறேன்ட்டு இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டு போகும்போது ரெண்டாவது குழந்த ரெடி ஆயிடுச்சு இப்போ செகண்ட் பார்ட் போகும்போது மூணாவது குழந்தை ரெடி ஆயிரும்ல ரொம்ப அவர் ரொம்ப ஆரம்ப இருக்கார் ரோபசங்கரு என்ன அவர் வந்து நல்ல செகண்ட் பார்ட் போகும்போது மூணாவது குழந்தையே ரெடி ஆகிரணும் கன்னிரா காதல் கதை நம்ம தமிழ் திரையளவில் இப்போ வந்து காதல் கதை வர்றது ரொம்ப அபூர்வமாக இருச்சு ரொம்ப ரொம்ப அபூர்வமாகிடுச்சு ரொம்ப அதிகமாக வர்றதே இல்லை இப்போலாம் ஆமாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடியெலாம் ஒரு பத்து படம் ஆச்சுன்னா அதில் வந்து ஆறு படம் காதல் கதையாக தான் இருக்கும் நாரில் ஒன்று கதையாக இருக்கும் ஒன்று ஒன்று திருவிழா இருக்கும் ரெண்டு அடிதடி கமர்ஷியல் அப்படி இருக்கும் இப்போ பத்து படம் லேசாச்சுன்னா பத்து படமே அடி வெட்டு வெட்டுக்கூத்து கஞ்சா கடத்தல் கத்தி குத்து ரேப்பு இப்படி பல கால் காதல் கதையே அபூர்வம் புஷ் அந்த நேரத்தில் ஒரு காதல் கதையே ஒரு படம் வருங்கும்போது அதுவே மனசுக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குது நிறைய ஹீரோக்கள் வந்து தொடர்ந்து காதல் கடை பண்ணி தான் பெரிய ஹீரோ ஆயிருக்காங்க இப்போ விஜய் சார்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் இருபத்தஞ்சி முப்பது படம்லாம் காதல் படம் தான் அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஹீரோவாகி அப்புறம் இளைய தளபதி தளபதி இங்கே தலைவராகிட்டார் அது மாதிரி அஜித் சாரும் தான் பிகினி அவரும் இருபது இருபத்தஞ்சி படம் லவ் ஸ்டோரி தான் அதுக்கப்புறம் இப்போ வீரம் விசுவாசம் விடாமுயற்சின்ட்டு வேறு ரேஞ்சில் போயிட்டுருக்காரு ஆனால் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் எம்ஜிஆர் சாருக்கும் எவர் கிரீன் படமா அன்பேவா முழுக்கும் லவ் ஸ்டோரி அது மாதிரி நடிகத்தில் சிவாஜி கணேசனுக்கு எவர் கிரீன் படம்னா வசந்த மாளிகை அது லவ் ஸ்டோரி தான் லவ் ஸ்டோரிலாம் பார்க்கும்போது அது ஒரு அது ஒரு ஈர்ப்பு இருக்கும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் நம்மளால் முடியலைங்கும்போது ஒரு ஹீரோ ஒரு பொண்ணை கட் பண்ணி லவ் பண்ணுவீட்டு போகிறாங்கம்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும் சரி ஓகே நம்ம நினைக்கிறோம் முடியல ஒருத்தன் நினச்சிட்டு ட்வீட் போடுறோம் ஆமாம் இப்போ அதுக்கும் இல்லை இப்போ நம்ம நம்மளும் கஞ்சா கருத்தை நினைக்கிறோம் கொலம் கொண்டு நினைக்கிறோமா ஆனால் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்க இப்போ அதில் இந்த நேரத்தில் லவ் ஸ்டோரி கண்ணீரா லவ் ஸ்டோரிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் அது முழுக்க முழுக்க மலேசியாவிலேயே படப்பிடிப்பை நடத்தி நல்லவேளை ஆடு விஷயம் இங்கே வச்சிங்களே நீங்கள் அங்கேயே வச்சு அங்கேயே ரிலீஸ் பண்ணிக்கிறாமே ஒரு தமிழ் படம் மலை படமாக்கப்பட்டாலும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி அதுக்கு உத்ரா புரொடக்ஷன்ஸ் அதை ரிலீஸ் பண்ணுறாங்க ஆமாம் அவங்களுக்குண்டிய வாழ்த்துக்கள் இப்போ வாகை பிடிச்சதாக இருக்கட்டும் உத்ரா புரொடக்ஷன்ஸாக இருப்போம் அவர் பேசும்போதாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு ஆதங்கத்தை இங்கே வெளிப்படுத்தினாங்க சிறிய படங்கள் தேட்டு கிடைக்க மாட்டேங்கிது ஆழ்வாரம் ஆள் வர மாட்டேங்கிறாங்க படத்தை முடித்தாலும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது இது வந்து இவங்களுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை இன்றைக்கி சிறு படங்கள் பண்ணுற எல்லா பிடிச்சிருக்கும் இந்த ஆதங்கான் இதுக்கு எங்கே விடை எங்கே தவறு இதுக்கு என்ன ஒரு முடிவு ஏகப்பட்ட கேள்வி நம்ம யாரும் இங்கே குறை சொல்ல முடியல ஏன்னா இப்போ தேட்டரு மாட்டேங்கிறாங்க தேட்ரு தர மாட்டேங்கிறாங்க தேட்டருக்கார குறை சொல்கிறோம் அவங்க என்ன சொல்கிறாங்க சின்ன படத்தை போட்டால் தேட்டருக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க பத்து பேர் பாஞ்சு பேர் தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க குறை சொல்கிறாங்க இது எந்த பக்கம் நியாயமும் யோசிக்கணும் அது வந்து ரெண்டும் உண்மை தான் சின்ன படங்களுக்கு தேட்டரு கிடைக்கலைங்கிறது உண்மை தான் சிறிய படங்களுக்கு மக்கள் ஆதரவு மாட்டேங்கிறாங்க அவங்க வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மை தான் ஆனால் ரெண்டுமே குறை தான் திரையுலகத்துக்கு ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு குறை அப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அங்கே யோசிக்கணும் நம்ம மாறி மாறி குறை சொல்லிட்டே இருந்து அது வந்து ஒரு வேலைக்கு ஆகாது மக்களை தேட்டருக்குள்ளே கொண்டு வரணும் அதுதான் இன்னைக்கு வேண்டிய விஷயம் அதுக்கு என்ன பண்ணணும் தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணணும் இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் இப்போ ஏற்கனால ஒரு டெக்னீஷியன் தான் படம் படத்தை முடிச்சு கொடுத்துருவாங்க அவ்வளோதான் அதுக்கப்புறம் புடிசூர் தான் சவாலாக இருக்குது அவள் புடிச்சுரு தான் அதை யோசிக்கணும் ஏன் வர மாட்டேங்கிறாங்க என்ன சிக்கல் எதுக்கு உள்ளே வர பயப்புகிறாங்க ரேராக ஏதாவது ரேராக ஒரு படம் ரெண்டு படம் தான் ரேராக ஓடுது அது கூட சின்ன படமாக இருக்கும் அது பெரிய கம்பெனி வாங்கி லீஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி படங்கள் தான் கையில் அவங்களும் தேட்டர் இருக்கும் அதுதான் போய் கொஞ்சம் ரீச் ஆகுது பெரிய ஒரு ஆபத்தில் இருக்குது இதை நம்ம நான் பேசிட்டு இப்போ உதயகுமார் சார் பேசி ராஜன் சார்னு பேசிட்டு இது பேசிட்டே போகிற விஷயமே இல்லை அது இதுக்கு தீர்வு வேணும் நடிகர் சங்க நடிகருடைய சம்பளத்தை குறைக்கணும் இயக்குநர் சங்க சம்பளத்தை குறைக்கணும் டெக்னீஷன் சம்பளத்தை குறைக்கணும் ஷூட்டிசல குறைக்கணும் இது மட்டும் இல்லையா பூட்டிசருடைய சூழ்நிலை இது மட்டும் இல்லையா நாங்கள் எல்லாம் குறைச்சிக்கிறோம் எல்லாம் பண்ணிக்கிறோம் செவ்வளோ செலவு குறைப்போம் எல்லாம் ஒத்துழைக்கணும் நாங்கள் நாங்கள் ஒத்துழைக்கிறோம் ஓகே ஒத்துழைக்கலாம் ஒத்துக்கிட்டதாக எல்லாம் ஒத்துட்டாங்க எல்லாருமே இது இல்லை பிரச்சனை இப்போது ஷூட்டிங் செலவு குறைக்கிறது பிரச்சனை இல்லை ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை அதுதான் போராட்டம் நீ படம் பண்ணுறது ஈஸி பணம் இருந்தால் படம் பண்ணிடலாம் ரிலீஸ் பண்ணுறதா இன்றைக்கி முடியல தேட்டர் எங்கே இருக்குது யார் கையில் இருக்குது யார் யார் ஆக்கிரமிச்சிருக்கா ஏன் கிடைக்க மாட்டேங்குது இல்லை கிடைச்சாலும் ஏன் வா கிடைச்சாலும் கூட்டம் ஏன் வர மாட்டேங்குது இப்போ நான் கேள்வி வர மாட்டேங்கிறாங்க ஒன்று நம்ம நிறைய படங்கள் தரம் இல்லாமல் இது இல்லாமல் எடுத்து கொடுத்து கொடுத்தாலும் பார்த்து பயந்துட்டாங்களாம் அதுவும் ஒன்று இருக்குல்ல நாலு சின்ன படம் பார்த்து என்னடா போட்டு வச்சு கொண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அடுத்து இன்னும் சின்ன படம் வரும்போது பயப்புறான் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் சார் இன்றைக்கி டிக்கெட்டு வேலை வேலை சொல்கிறான் அதெல்லாம் இல்லை ஒரு படத்துக்காக அவனை ஒதுக்குற நேரம் இன்றைக்கி நேரம்ங்கிறது மிகப்பெரிய விஷயம் ஒரு படம் மூணு த்ரீ ஹவர்ஸ் அங்கே தேட்டருக்குள்ளே அதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் பின்னாடி ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் நான் ஒரு படத்துக்கு ஒதுக்கணும் படம் தேட்டருக்கு போகிறோம் தான் அப்போ நான் வந்து இன்றைக்கி ஆறு மணி நேரம் ஒரு படத்துக்காக காலத்தை ஒதுக்குறேன்னா அந்த படம் அதுக்கான ஒருத்தாக இருக்கணும் அதுதான் முக்கியம் அப்படி ஒருத்து இல்லைங்கிற பட்சத்தில் வர வரமாட்டேக்கிறான் அப்போ நிறைய விசாரிக்கிறாங்க விசாரித்து அதுக்கப்புறம் உள்ளே வரான் அப்போ பெரிய ஸ்டாருங்கிற எங்கேயும் தப்பிக்கிறாங்கன்னா அது ஒரு போதையாக போச்சு நான் ஒரு பெரிய ஸ்டார் படத்தை ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டேங்கிறது அது அது ஒரு ஃபேண்டஸி அது ஒரு போதை அப்போ அதில் தான் தப்பிக்கிறாங்க பெரிய படத்தை தப்பிக்கிறது எங்கேன்னா இந்த போதையில தப்பிச்சுராங்க ஃபர்ஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோ அன்னு போய் கூஞ்சுறாங்க ரெண்டு மூணு நாள் போய் பார்த்துறாங்க அது படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிற அதுக்கு அந்த ஆராய்ச்சி அங்கேயும் இல்லை சின்ன படங்களுக்கு தான் மக்கள் வந்து இது நல்ல உடமா போய் பார்க்கலாமா இதுக்கு டிக்கெட் கொடுத்து போய் பார்க்குறது ஒருத்தா இதுக்கு ஆறு நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது ஒருத்தாங்கிறது எங்கேயோ பண்ணுறாங்க படத்துக்கு மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி பெரிய படங்களுக்கு போய் விழுந்துறாங்க அப்போ சின்ன படத்தை காப்பாற்றுறது தான் இன்றைக்கி நம்மளோட வேலையாக இருக்கணும் மக்களை வரவழைக்கிறதுக்கு என்ன வழி டிக்கெட்டு வேலையெல்லாம் அது அது கொஞ்சம் அதுக்குன்னு சில தேட்டர் ஒதுக்கணும் இருபது ரூபா பாப்கார்ன்லாம் இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா விற்கிறாங்க தேட்ருக்கு குழந்தை கூப்பிட போகிற படம் பார்க்குறது டிக்கெட் விலையை விட பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளோட தேட்டருக்கு போகிறதுக்கு பயப்படறாங்க இப்போ உள்ளே போயிட்டா உள்ள குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி பெரியவங்களுக்கு தான் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா நல்லா இருந்தால் திருப்தி இல்லைன்னா திருப்தி இல்லை குழந்தைகளுக்கும் அப்படியே இல்லை ஓ தேட்ருக்கு போனால் எதாவது வாங்கி சாப்பிடணும் நீ வாங்கி கொடுக்காமல் வந்தால் அது எவ்வளவு காவியமாக இருக்கட்டும் அதுக்கு டல்லு தான் அப்போ அதில் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கான பாப்கார்னாக இருக்கும் கூல்ட்ரிங்காக இருக்கட்டும் பப்ஸாக இருக்கட்டும் அதில் விலை என்ன வியாபாரம் வேற கொள்ளடிக்கிறது அடிக்கிறது வேறு முப்பது ரூபா பொருளை நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறது வியாபாரம் முப்பது ரூபா பொருளை முந்நூறுபாய்க்கு விற்கிறது கொள்ளை பகல் கொள்ளை அப்போ இந்த மாதிரி கொள்ளையை தடுக்கிறது அரசாங்கத்தோட கடமை பொ பொருளை வந்து நீ தேட்டருக்குள்ளே போனால் முந்நூறுவா கொடுத்தினா நீ மக்களுக்கு கொள்ள அடிக்கிற மக்களை யார் அனுப்பியிருக்காங்க மக்களை போய் அனுப்பி கேண்டீனாக போய் அடிக்க முடியும் இதுக்கு பொறுப்பு அரசாங்கம் ஒரு காலத்தில் ஏர்போர்ட்டில் தான் டீ நூறு நூற்றி ரூபா இருக்கும் ஏர்போர்ட்டில் தான் ஒரு ஒரு பப்ஸு பார்த்தா அறுபது ரூபா நூறுரூவாங்க இன்றைக்கி ஏர்போர்ட்டை விட தேட்டரில் தான் இந்த கேண்டீன் உள்ள பொருள் ரேட்டில் ஜாஸ்தி அப்போ கேண்டீன் நடத்துறவங்க அவங்க இஷ்டத்துக்கு விலை ஏற்றிக்கலாம்னா அதுக்கு அதுக்கு அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணும்ல இதையும் கண்காணிக்கணும் ஒரு டிக்கெட்டை நாங்கள் பிளாக்கில் விற்றா நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டை இரநூறுவாய்க்கோ இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கோ விற்றா அது ப்ளாக் டிக்கெட் சட்டப்படி குற்றம் கரெக்ட் தானே அப்போ நூறுரூவா முப்பது ரூபா பாப்கார்னே நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றா சர்ட் கரெக்டா தப்பு தானே அப்போது ஒரு பொருள் கண்ட நிர்ணயம் அதுக்கு நீ வெளியில் ரோட்டு கடலில் போட்டால் ஒரு பத்து ரூபா லாபம் போய் ஒரு கொஞ்சம் ஏசி ரூம்ல மாதிரி வச்சா இருபது ரூபா இருபது ரூபா லாபம் வை தேட்டராக மாலா ஒரு முப்பது பர்சன்ட் வை இருபது ப்ரஸன் முப்பது அதான் முப்பதுங்கிற முந்நூறுவா கிழக்கி இருக்குது இதனால பயன் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஆறாயிரம் அம்மா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி சும்மா சும்மா தேர்ட்டு வர முடிய வர முடியலானா நம்ம வர அவனை போட்டு கொண்டு வரான் அவனை போட்டு எதை எடுத்தாலும் கொண்டு வந்து கொள்ளு அடிக்கிறோம் கார் பார்க்கிங் கொல்ல கேண்டீன் எதாவதுலாம் கொல்ல இன்றைக்கி இவங்களாம் பேசும்போதான் அப்போ வாக குடிசர் அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிறோம்ல சின்ன பிள்ளை குளிர்சர் ஏன் இன்றைக்கி வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து வருத்தத்தோட பேசுகிறாருனா இதெல்லாம் நம்ம வந்து தேட்டருக்காரங்கள குறச்சும் தப்பு மக்களை குறைச்சும் தப்பு தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியலை நம்மளால் மேலே அதை ஆராய்ச்சி ஒன்று மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கான ஆராய்ச்சியை இது பண்ணணும் இது நான் இடத்துல கேள்விப்பட்டதான் பிடிச்சிருந்தேன் நீங்கள் ஐம்பது டிக்கெட்டு அஞ்சு நாளைக்குள்ளே அனுப்புங்கன்னா எப்படி அனுப்புவோம் இதெல்லாம் ரொம்ப வேறு கேட்கும்போது நம்ம க கண்ணீரா அப்போ மலேசியா எந்த ஒரு படத்தை அவர் எடுத்து இங்கே கொண்டு வந்துருக்கிறார் ஒரு நல்லபடியாக ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகி நல்லபடியாக லாபம் அடைஞ்சிடும் அதுக்கான புத்திரா படைஷன் வந்து அதில் வாங்கியிருக்கு அவங்க வந்து அணு கொடுக்கிறாங்க அணு இருக்காங்க சார் சிலதில் அணு உள்ளவங்க வாங்கி பண்ணும்போது அவங்களுக்கு நேர்க்க தெரியும் எங்கே தேட்டர் பிடிக்கிறது யார் மூணு தேட்டர் பிடிக்க தெரியும் சிலருக்கு எதுவுமே தெரியாமல் மாட்டிக்கிறாங்க கொஞ்சம் சினிமாவை காப்பாற்றினா மக்கள் உள்ளே வர்றதுக்கான நம்ம முயற்சியை பண்ணுவோம் அதுக்கான நம்ம தாயப்படர்களுக்கும் அதுக்காக யோசிக்கணும் அதுக்காக சிந்திக்கணும் என்ன பண்ணலான்ட்டு அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது டிக்கெட் எடுன்னு சரி எதாக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுற பொறுப்பு அரசாங்கம் எதாவது சரி அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் தான் மக்களும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வருவாங்க கண்ணீரா படம் இது வெற்றி அடைந்து கண்ணீரா ரெண்டாவது பாட்டு அதை சீக்கிரம் முடிச்சிடுங்க ஆமாம் நல்ல ஒரு விட்டு கொடுக்குறது சொன்னீங்க அதுதான் விட்டு கொடுத்தா தான் எல்லாமே ஒரு தடுப்பா மனைவிக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம் ஆனால் மனைவி விட்டு கொடுக்கூடாதும்பாங்க அது மாதிரி கணவனுக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம் கணவனை விட்டு கொடுக்கக்கூடாது என்ன மாதிரி இங்கே உங்கள் லைஃப்பில் நம்ம நல்ல ஒரு மனைவி அமைஞ்சிருக்காங்க கதையை கொடுத்துருக்காங்களே ஃபஸ்ட்டு எதை வேணா கொடுக்கலாம் கதையை கொடுக்க மாட்டாங்க கதையை கொடுக்க மாட்டாங்க கதையே கொடுத்துருக்காங்க ஆனால் உங்கள் சந்தோஷத்துக்கும் என்ன இது தொடர்ந்து கௌசல்யா மேடம் வந்து கண்ணீரா ஒன்று கண்ணீர் ரெண்டு அதுக்கப்புறம் வேறு டைட்டில் டூவோட முடிச்சுங்க த்ரீலாம் இங்கே கொஞ்சம் தாங்க மாட்டேங்குது இப்போ ரெண்டே தாங்க மாட்டேங்குது இப்போ நிறைய தொடர்ந்து படம் பண்ணணும் நான் தொடங்கி ரிலீஸ் பண்ணுங்க அந்த படம் மிகப்பெரிய ஒட்டடிய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்